பரிசுலேயே நம்ம மாற்றம் கொண்டு வந்ததுலேயே வந்து அந்த jallikattu ஓட முன்னாடி நடக்கிறதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கான வித்தியாசத்தை வந்து நம்ம நிறையா மாற்றிருக்கோம். இந்த பீட்டா அமைப்பு நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த விதிமுறைகள் நிறையா போட்டதுலேருந்து அந்த jallikattu ஓட உண்மையான இதுவே வந்து மாறிடுச்சு. எப்படின்னா இப்போ எல்லா காளைகளையும் வந்து நம்ம காளை வந்து காளை நல்ல காளை, வீரர் நல்ல வீரர்னு சூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் jallikattu உருவானது. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல தகுதி உள்ள காளையை வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நான் என் ஊரில் jallikattu நடக்குது, நான் பக்கத்து ஊரில் ஒரு உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், நல்ல தகுதி உள்ள காளையாக இருக்கும், அது நீ அதில் ஒரு பிரச்சனைனால அந்த காளையை வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுறாங்க. அது ஒரு இஷ்யூவாக வந்துடுது. இந்த பரிசு பொருள் போடுறதுல வந்து முக்கியமாக இப்போ நீங்கள் பரிசு போடுறீங்கன்னா, நான் ஒரு ஊரில் jallikattu நடக்குதுன்னா நான் ஒரு 10 பரிசு கொடுத்துருவேன், எனக்கு ஒரு டோக்கன் வந்துடும். இப்போ இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் நடக்கும்போது பல பிரச்சனைகள் வருது. இந்த டோக்கனுக்காக தான் பல பிரச்சனை நடக்குதுல்ல. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பரிசு பொருட்களை வந்து நிப்பாட்டுங்க, காளைகள் வர்றதோட எண்ணிக்கையும் குறைஞ்சிரும், நல்ல ஒரு தரமான ஒரு jallikattu நடத்தலாம், நல்ல காளையும் கரெக்டாக தேர்ந்தெடுக்கலாம்.